நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு வீடியோ தான் இன்னைக்கு உங்களுக்கு வரப்போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தி நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து வேளாங்கண்ணி வீடியோ பண்ணியிருக்கீங்க. பட் வந்து நான் எந்தெல்லாம் சர்ச்சுக்கு போகிறேன்னா அந்த சர்ச்செல்லாம் வீடியோ போடும்போதெல்லாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா நீங்கள் வந்து வேளாங்கண்ணிக்கு மாதா கோவிலுக்கு போகிறீங்களே, அங்கே உங்களுக்கு என்ன நன்மை நடக்குது, உங்களுக்கு அவங்கள நம்ம வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நிறைவேறுதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் கேட்டும் இருந்தீங்க. நீங்கள் எதிரில் கூட நிறைய பேர் வந்து என்னை பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மனதார மனசார உண்மையாக கேட்டிங்கன்னா அந்த அம்மாண்ட கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். உங்களுக்கு என்னென்னாக்கா நிறைவேறி இருக்குது எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் லைவில் வந்து கேட்டிருந்தாங்க. எதுக்கு கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தலைக்கு மேலே வீட்டில் வந்து மாதா சிலை வந்து வச்சிருக்கிறோம். அது எல்லாருக்கும் தெரியும். நிறைய வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க எங்களோட மாதா சிலை. ஸோ அந்த சிலையை பார்த்து உங்களுக்கு மாதானா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணீங்க. ஆமாங்க, எனக்கு மாதானா ரொம்ப பிடிக்கும். அவங்கள இந்த என்னென்ன வேண்டுதல் எனக்கு நிறைவேற்றிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும், என்னால் எல்லாமே சொல்ல முடியாது. ஸோ சொல்லணுன்னா லைனாக சொல்லிகிட்டே போகலாம். ஆமாங்க, எனக்கு எதனா வேணும், கண்டிப்பாக வந்து கிடைக்கல, ஸோ இந்த வேலை நடக்க போகுது, அதை நடக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்ட கண்டிப்பாக மனதார மனசார வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களாண்ட கேட்டோன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கிடைக்காம இருக்காது. நீங்கள் வேணும்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து கெஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் போக வேண்டாம். நீங்கள் அவங்க மனசில் நினச்சிட்டு நீங்கள் போய் கேளுங்க, அதை கண்டிப்பாக அந்த அம்மா செய்வாங்க. எங்களுக்கு நிறைய விஷயத்தில் செஞ்சுருக்கிறாங்க. ஓ இப்போ வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய விஷயம் செஞ்சுருக்கிறாங்க. நான் கேட்டது வந்து கடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்தேன் அவங்கள்ட்ட. ஒன்று கடையும் கொடுத்துட்டாங்க எனக்கு. ஸோ நான் எப்படி வேணும் கடையை என்ன மாரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன், அதுவும் எனக்கு கொடுத்துட்டாங்க. அம்மா நம்ம வந்து வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோம், அதனால் வந்து நிரந்தரமாக இருக்க வேண்டியது ஒரு வீடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக வந்து நம்ம ஃபேமிலியோட மாதம்மா ஜாயின் பண்ணி வச்சே வந்து வீவாவோட வீட்டுக்கே நம்ம வந்து கண்டிப்பாக போயிட்டோம். இப்போ இருக்கிறது வீவாவோட வீட்டுக்கு தான் நம்ம போயிருக்கிறோம். இப்போ வந்து அதையுமே வந்து மாதாம்மா வந்து செஞ்சாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு இதுக்காக தான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நிறைய விஷயத்த எனக்கு பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ நான் கீழே இருந்தேன், இவ்வளோ தூரத்துக்கு என்னை மேலே கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். உங்களுக்கும் வந்து நிறைய என் சேனல் சப்போர்ட் பண்ணிங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். அவங்க அவங்களாண்டே நம்ம ம மனசார கேட்டால் என்ன நான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அது வந்து நம்ம வந்து சும்மா அப்படி இப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவங்கள நீங்கள் நினச்சிட்டு அவங்களாண்டே வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு கேட்டிங்கனாலே வந்து அவங்க கொடுக்க வேண்டியது ஒரு ஆள் தான். ஸோ கண்டிப்பாக கேளுங்க. இந்த விஷயம்லாம் எங்களுக்கு நிறைய செஞ்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட நான் கடை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். பழைய கடையில் பார்த்தீங்கன்னா வியாபாரமே எனக்கு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு ஒன் லேக் கிட்ட எனக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்களாண்ட எனக்கு மனசு அன்றைக்கி ஃபுல்லாகவே கஷ்டமாயிடுச்சு. லாஸ்ட்டாக வேளாங்கண்ணிக்கு போகும்போது அவங்களாண்ட ஒரு கண்ணீர் விட்டு கேட்டேன். போயிட்டு அந்த ஒரு வாரத்தில் போயிட்டு வந்து மூணாவது நாளே எனக்கு இந்த கடையை கொடுத்தாங்க அந்த அம்மா. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லலாம் அந்த அம்மாவுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த கடையை கெடிச்சு அந்த வாரத்திலே நம்ம வந்து வீடு வந்து எங்கே இருந்தோமோ அங்கேயே போய் ஷிஃப்ட் ஆகிட்டோம். ரெண்டு கொடுத்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். கேஷ் வரலையே நம்ம கடைக்கு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோனே கொடுக்காத மாதிரி வந்து நிறைய விஷயத்த எனக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. நீ கடன் வாங்காத, இப்படியே வச்சு அட்ஜஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து எனக்கு வந்து அந்த அம்மா செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, இதுக்கெல்லாம் தேடி போறீங்களே உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கிறார். அதால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒருத்தர் லைவ்ல கேட்டிருக்கிறார். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு ஜஸ்ட்டு பாருங்க. இன்னைக்கு என் வீட்டுக்கு மாதா சிலை வைக்கணுன்றதுக்காக வந்து வீவாவுக்கு ஸ்டாண்ட் அடி சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி வச்சிருக்கிறேன். ஸோ வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணதுனால ஸ்டாண்ட் அடி அப்படின்னு சொன்னேன். அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வாங்கின்னு வந்து மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. அது வந்து நம்மளால மட்டும் சாதாரணமாக முடியாது. அவங்க நினைச்சா மட்டும்தான் அதை முடியும். அவங்க எந்த இடத்துல உக்காரணும்னு நினைச்சா மட்டும்தான் அதை வந்து நமக்கு கரெக்டான ஒரு இடம் வந்து அமையும். ஸ்டாண்டு இன்னைக்கு அடிச்சாயிடுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு சின்னதாக ஒன்று காமிக்கிறேன். இந்த சிலை வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் மக்களே. இங்க பாருங்க, இந்த சிலை வந்து நான் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு அதை என் வீவா வந்து வாங்கவே விடல. வேண்டாம் வா வா உடஞ்சிரும் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த கடைக்கு வந்து கிராஸ் ஆகி போயிட்டு இருந்தாங்க. நானே கூப்பிட்டு இந்த சிலையை வாங்கினேன். எனக்கும் கரெக்டான ஒரு ரேட்டுக்கு, நான் என்ன ரேட்டுக்கு கேட்டேனோ அந்த ரேட்டுக்கு அவர் கொடுத்துட்டு போயிட்டார். சூப்பராக இருக்குதுல்ல? இந்த மாதிரி சிலைங்கெல்லாம் எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும். கேட்டது வந்துருச்சு, சரிங்களா? அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. சிலை அழகாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து தானாகவே வராதுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், தானாகவே வராது. இவங்க நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினச்சா தான் வருவாங்க, சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் இவங்களாண்ட போங்க. உங்களுக்கு என்ன உடம்பு பிரச்சனையோ, நமக்கு என்ன வியாதியோ, நம்ம என்ன பலவீனம் இருக்கிறோமோ, என்ன நமக்கு கஷ்டமோ, இது எல்லாமே உங்க தீர்த்து வைக்கிற தேவன். கண்டிப்பாக நீங்கள் தேடி போங்க. நான் வச்சுட்டு வந்துடுறேன். ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கினேன் இதை நான்.
இது ரொம்ப ஆசையாக வாங்கினேன். இதை கொண்டு போய் வீட்டுக்கு பத்திரமா சேர்க்குற வரைக்கும் எனக்கு நிம்மதியாகவே இருக்காது. அதை கொண்டு போய் பத்திரமா ஒரு சேஃபான ஒரு இடத்துல வச்சுட்டா மட்டும்தான் வந்து நிம்மதியாக இருக்கும். ஸோ ஓகே மக்களே, இதை தான் வந்து போட்டிருக்கிறேன். இன்னும் பேசணுன்னா உங்களை பற்றி நிறைய பேசிகிட்டே போகலாம். ஸோ இங்கே டிஸ்டர்ப் ரொம்ப ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ சாரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய். கண்டிப்பாக கேளுங்க, தருவாங்க.